Hi friends, welcome to Tamil Tech Pedia. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபபி அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்ளிகேஷன்னா, நம்ம ஃபேஸ் மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் பேக்ரவுண்டில் இருக்கிறதெல்லாம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இந்த அப்ளிகேஷன் இருக்கும். இப்போ இது எப்படி background change பண்ணுறது அப்படின்றத தான் சொல்ல போனோம். ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு அதோட இன்டர்ஃபேஸ் வந்து கேமராக்குள்ளே தான் போகும். ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு அதோட இது கேமரா தான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வேணும்னா கேமராவில் ஸ்ட்ரெயிட்டாக ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். இல்லைனா கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேமரா ஒன்று இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே கேலரி மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல கேமராக்கு மேலேயே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேலரிக்குள்ளே போகும். நான் இப்போதைக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நான் இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டாக இருக்கிற ஃபோட்டோவை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணால் உங்களுக்கு க்ராப் பண்ண சொல்லி கேட்கும். ஒரு குறிப்பிட்ட லெவல் மட்டும் க்ராப் பண்ண சொல்லி கேட்கும். ஒரே நிமிஷம், நான் க்ராப் பண்ணிக்கிறேன். கரெக்டாக க்ராப் பண்ணிக்கிட்டேன். க்ராப் பண்ணிக்கிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கிறது பிளர் பண்ணுற மாதிரி ஆப்ஷனு. உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு பிளர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி பிளர் ஆகும் லைட்டாக பேக்ரவுண்டில். இந்த மாதிரி பிளர் பண்ணிக்கிங்க. ஃபன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் நல்லா இந்த மாதிரி நிறையா ஃபன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சேஞ்ச் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா I am lucky, அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒன்று செலக்ட் ஆகி இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒவ்வொரு டைமும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகி ஒன்று வரும். அதே பியூட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்டில் நல்ல நல்ல இமேஜஸ்லாம் வரும். இந்த மாதிரி நிறையா பியூட்டி கொடுத்தீங்கன்னா. அடுத்தது வந்து நாம் பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக background சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பேக்ரவுண்டு சூஸ் background கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேலரிக்குள்ளே போகும். பேக்ரவுண்டில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அப்ளிகேஷன் இருக்கும், அது நீங்கள் இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது இந்த மாதிரி ஹேர் மாற்றுறதுக்கு. அதை ட்ரெயினை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் போய் இன்ஸ்டால் ஆகும். அதில் போயிட்டு நீங்கள் இதே மாதிரி ஃபோட்டோ செலக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ஹேர் சேஞ்சிங் பண்ணிக்கலாம். அது நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இல்லை வேணும்னா சொல்லுங்கள், ஒரு வீடியோவில் போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்றேன். இப்போ நான் இதை வச்சு ஒரே நிமிஷம் இந்த மாதிரி வச்சுட்டு நான் சேவ் கொடுக்குறேன்.
Yeah, baby.
அது சேவ் ஆயிரும். நீங்கள் போய் கேலரியில் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.